चालू करिया। இப்போ நம்ம ஒரு சின்ன ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள ஒரு சின்ன இது நைட்டுக்கு இரவுக்கு தயார் பண்ணுது. தட்டாங்காய், தட்டாங்காய். இது தட்டாங்காய். தட்டாங்காயை பொடிசாக கட் பண்ணியிருக்கு. ஒரு உருளைக்கிழங்கு போட்டிருக்கு. அப்படி போட்டு இதை வச்சு தான் ஒன்று தயார் பண்ண போகிறோம். எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெயை ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு போடுது. இதுக்கு வெங்காயம் சின்ன பெரிய வெங்காயம் ஒன்றரை, தக்காளி ரெண்டு தக்காளி, இஞ்சி பூடு, இது கருவேப்பிலை, பட்டை, கிராம்பு, வெங்காயம்,
अनु किधर गया?
சுருக்கம். இப்படி வெங்காயம், இஞ்சி பூடு, இந்த கருவேப்பிலை, கொஞ்சம் சீரகம், ரெண்டு மூணு மிளகு, தக்காளி, இந்த எல்லாத்தையும் ஒரு வதக்கு வதக்கிடணும்.
நூறு அங்கே இருக்கு இந்த கலர்.
அதுக்கு கொஞ்சம் அதுக்கு தேவையான உப்பு. அது நம்ம ஊரில் பெரிய உப்பு தான் நம்ம அந்த வீட்டில எல்லாம் பயன்படுத்துவோம். அது நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கு தேவையான உப்பு.
அது கம்மியாக தான் பேசுறேன்.
சாப்பிடு சாப்பிடு நாவு நாவு டீ போட்டு நாவு.
உங்களுக்கு போட்டுமா?
ஒன்றும் தேவையில்லை, அவன் சுத்தம். இஞ்சி போடுவோம், ஏலக்காய் போடுவோம், இது போடுவோம்.
நல்லா வதக்கி இப்படி நல்லா வதக்கி விட்டுறணும்.
ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த உப்பு போட்ட மாதிரி நல்லா வதங்கிடும்.
சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன ஆயிடுச்சு?
நல்லா வதங்கிடும்.
300 காசு தான் ஒரு கிலோ டெய்லி அவிச்சு சாப்பிடு.
இந்த சிலிண்டரை பாருங்க, சிலிண்டர் 50 கிலோ.
இந்த சிலிண்டர்.
சிலிண்டரு இது இங்கே எவ்வளோ இருக்கும்?
இதெல்லாமா போடும்.
நல்லா வதக்கிட்டு இருக்கு. இங்கே இங்கே நம்ம ஊர் காசுக்கு 200 ரூபா வரும். 200 ரூபா
இது என்ன பாய்?
நம்ம ஊர் காசுக்கு வந்து 200 ரூபா தான் சிலிண்டரு.
இது வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை போடல பாய்.
ஒரு மாதம் 2 பேர் எரிச்சோம்டா ஒரு மாதம் ஃபுல்லாக வரும். 3 வேளை சமைச்சா. இதே வேலைக்கு போயிட்டோம்னா 2 மாதத்துக்கு கூட வரும்.
சாப்பிட்றது வேலை போயிட்டு வேலை போயிட்டு சாப்பிட்றது அப்படின்னு
ஆமாம், ஒரு சிங்கிளாக ஒரு சோறாக்கிட்டு இருந்தாங்கன்னா 2 மாதம் வரும் இந்த சிலிண்டர்.
ஆ என்ன
பெப்சி வயசாகி போச்சு, மொத்தத்தை எக்ஸ்பைரி ஆகி போச்சு.
ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ஒரு பீரை குடிக்க முடியல, அதில் ஒரு கிளாஸ் குடிக்கலாம்.
ஆ
அந்த உப்பு போட்ட மாட்டேங்க எப்படின்னு வருங்க.
இது வா கிளாஸ.
அவ்வளோ இப்படி எடுத்துவா பாப்பா.
ஆ
சாயந்தரம் காப்பி தூள் போட போகிற எடுத்துவா.
இரு சுடுதண்ணி ஊற்றிட்டு அப்புறம் வந்துட்டேன்.
ஊற்று ஊற்றுவா.
நம்ம ஊரில் சிலிண்டரு தீர்ந்து போச்சுன்னா ஒரு மாதிரியாக இருக்குங்க. இந்த சிலிண்டரு தீர்ந்தாலும் கூட யாரும் கவலைப்படுறதில்லை. ஆக்குறதுக்கு இது ஒரு இது இருக்குது. உடனே கொண்டு வந்து போடுறதுக்கும் ஆள் இருக்குது. நம்ம போனோம்னா கம்மியாக வாங்கலாம்.
போடுங்க போடுங்க.
இப்போ உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே கொஞ்சம் பாருங்க எப்படி வதங்கிடுச்சுட்டு.
வேணாம்.
நல்லா அப்படி வதங்கி அப்படி நல்லா அருமையாக இருக்கா பார்க்க.
ஏ பாய் थोड़ा பேச देखना, ओनली सब्जी देख रखा. இவர் தான் திருமங்கலத்துலேருந்து வந்திருக்க பாய், ஹுசேன் பாய். கடந்த 30 வருடங்களாக இங்கே இருக்கிறார் குவைத்தில்.
பங்களா பெரிய பங்களா கட்டி வச்சிருப்பாரு.
பாருங்க, பெரிய தட்டாங்காய் எல்லாம் சேர்ந்து.
பெரிய பங்களா ஒன்று கட்டி வச்சிருப்பாரு.
பங்களா தேவையில்லைங்க, மனுஷனுக்கு நிம்மதி வேணும்ல. அந்த நிம்மதி ஆண்டவன் எனக்கு கொடுத்துருக்கான்.
இவர் கடந்த 1995ஆம் ஆண்டில் வந்தார் குவைத்துக்கு. எத்தனை வருடம் அது கேளுங்க. இது வரைக்கும் இவர் இங்கே இருக்கிறதுலே வந்து இவர் தான்.
ஏ இந்த தண்ணி போக மாதிரி
சுருக்கமாக சுருக்கமாக அப்படி செய்யணும்.
அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடைக்காது. போடு.
போதும் போதும் எனக்கு அது.
இது சோறுக்கும் போட்டு சாப்பிடலாம்.
சக்கரை கொஞ்சம் விட்டா நல்லா இருக்கும்.
சுகருக்கா? சுகருக்கு பாய், சுகருக்கு சொல்லாதீங்க. உங்களுக்கு தெளிவாக சொல்லுங்க பாய்.
சோறுக்கு நல்லா இருக்கும்
சக்கரை சக்கரை கொஞ்சம்
சுகர் மறுபடியும் சுகருக்கு, மறுபடியும் சுகருக்குன்னு சொல்லாரு பாய்.
சாப்பாடு.
தேனு போடலாம், தேன் அதில் இருக்குது.
ஏன் தான் 2 மூணு சாப்பிட்டு கொஞ்சம் குறைஞ்சி போச்சு.
குறைஞ்சி போச்சா?
இது 2 நாள் சாப்பிடணும்.
என்ன குடிச்சிட்டே தேனை? ஒரு ஸ்பூன் தான் போனோம் தேனு. நீ மட்டும் வேணாம், தேனே போட்டுரும்.
நான் 2 ஸ்பூனு தேன் ஊற்றி இது ஊற்றுவது.
நீ கிளாஸ் அதை அந்த ஸ்பூன் மட்டும் வரேன், தேன் இருக்கும்.
சீக்கிரம் கூட்ட போகிறேன்.
அந்த தக்காளி எல்லாமே அந்த அப்படியே சாறு இறங்குது பாருங்க.
அதுக்கு நான் கூட்ட போகிறேன்.
ஊத்தையா ஒப்படலையா போனா?
மஞ்சத்தூள் போட்டுக்கிருவோம். எல்லாத்துக்கும் இந்த மஞ்சள்லேருந்து ஆரம்பிக்க வேண்டியது.
எல்லாத்துக்கும் மஞ்சள் ஆரம்பிக்கிறேன். போதும், போதும்.
எனக்கு போதும்.
இது காசு
ஆஹா, வேணாம்.
புடி.
வேணாம்.
சூப்பரா இருக்கு. நீ ஒரு சாப்பிட்டு பாரு.
மிளகாத்தூள்.